கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வார்த்தை நீதிமொழிகள் பதினாறு மூன்று. உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி, அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நீங்கள் செய்கிற எல்லாவற்றையும் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்துட்டு செய்கிற ஒரு அனுபவம் உங்கள் வாழ்க்கையில் காணப்படும் என்றால் அதை தேவன் உறுதியாய் நான் முடிப்பேன் வாக்கு கொடுக்குறார். நம்புறவங்க ஆமேன்னு சொல்லுங்களேன். நம்ம எல்லாவற்றையும் யோசிச்சுட்டு நம்ம சுயமாக முடிவெடுத்து அதில் தோல்வி வரும்போது ஆண்டவர்கிட்ட வருவோம் இல்லையா? ஆனால் கர்த்தர் இந்த காலை வேளையிலே உங்களோட பேசுகிற காரியம் என்னென்னா, மகளே மகனே, உன் செய்கைகள் நீ என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறியோ, எதை பண்ணணும்னு நினைக்கிறியோ அவைகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் கர்த்தர் ஒப்பு கொடுத்துரு. இந்த நாளில் தேவனுடைய சமூகத்தில் அதை நீ ஒப்பு கொடுத்துட்டு காத்துரு. அப்பொழுது உன் யோசனைகள், அப்போ உன் சிந்தனைகள் எல்லாம் என்ன ஆகும்னா உறுதிப்படும். அதை தேவன் உறுதியாய் அதை வாய்க்க செய்கிறேன், அதை நான் கொடுக்குறேன், இந்த தினத்தில் அதை தருகிறேன் அப்படின்னு வாக்கு கொடுக்குறார். நம்புறீங்களா? ஒரு ஆமேன்னு சொல்லுங்கள். கர்த்தரால் ஆகாத காரியம் ஏதாவது ஒன்று உண்டா? அதனால் உங்கள் யோசனையெல்லாம் நிலைப்படணும், உறுதிப்படணும்னா நீங்கள் செய்கிற வேலை, கையெடுக்கிற வேலை, உங்களுக்கு என்ன எதிர்பார்த்து காத்திருக்கிறீங்க, எதை நீங்கள் இந்த காரியம் வாய்க்கணும், அது நடக்கணும்னு நினைக்கிறீங்க, எல்லாவற்றையும் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. கர்த்தர் பார்த்து கொள்வார். இந்த தினத்தில் ஆண்டவருடைய சமூகத்திலே பார்த்து கொள்ளப்படும். உங்களுக்காக அனைத்தையும் செய்து முடிக்க முடியாது தேவன் காத்து கொண்டிருக்கிறார். நிச்சயமாக கர்த்தர் செய்து முடிப்பார். நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்க. கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. என் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமேன்.